என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஆணவம் அழிந்ததடி நாவல் பகுதி ஏழு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். சித்தி அழகியின் திருமணத்தை விரைவாக முடித்துவிட வேண்டும் என்று குறியாக இருக்கிறாள். சந்தனா திருமணம் முடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் என்ற சிந்தனை கூட சித்திக்கு இருக்கவே இல்லை. சந்தனா திருமணமாகி செல்லும் முன் தன் மகளுக்காக தான் பார்க்கும் டாக்டர் மாப்பிள்ளையை பற்றி சந்தனா தெரிந்து கொள்ள வேண்டும். பொறாமையோடுதான் அவள் அவளது வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அறக்க பறக்க மாப்பிள்ளை புகைப்படங்களை தரகரிடம் அனுப்பி வைக்குமாறு சித்தி கூற, அவரும் தன் கைவசம் இருந்த டாக்டர் மாப்பிள்ளைகளின் புகைப்படம், தனக்கு தெரிந்தவர்களிடம் இருக்கும் டாக்டர் மாப்பிள்ளைகளின் புகைப்படம் அனைத்தையும் அனுப்பி வைக்க, அதில் மிகவும் அழகாக இருந்த ஒரு புகைப்படத்தை தேர்வு செய்த சித்தி அதை முதலில் அழகியிடம் காட்ட, அதை பார்த்ததும் அவளுக்கு பிடித்து விட்டது. அதன் பிறகுதான் அதை அப்பாவிடம் காட்டினாள். அழகாதான் இருக்காரு, ஆனா வரதட்சணை எவ்வளவு எதிர்பார்க்கறாங்கன்னு முதல்ல கேளு. நம்ம வசதிக்கு ஏத்த இடமா இருந்தா மட்டும் பார்க்கலாம் அப்பா கூற, அதெல்லாம் அதிகம் எதுவும் கேட்கல. மாப்பிள்ள அமெரிக்கால டாக்டரா இருக்காராம் அப்படின்னா ரொம்ப எதிர்பார்ப்பாங்களே. அதுதான் சொன்னேனே, அதிகம் எல்லாம் எதிர்பார்க்கல. மொத்தமா ஐம்பது லட்சம் தான் கேக்குறாங்க. ஐம்பது லட்சமா? என்ன விளையாடுறியா கனகா? நமக்குன்னு இருக்கிறது இந்த ஓட்டு வீடும் பேங்க்ல ஒரு எட்டு லட்சமும் தான். இதை வச்சுக்கிட்டு ஐம்பது லட்சம் வரதட்சணையை எங்க இருந்து எடுத்து கொடுக்கறதாம்? இந்த வீடை வித்துட்டு வாடகை வீட்டுக்கு போயிடலாம். இருக்கிற வீட்டை வித்துட்டு வாடகைக்கு போக சொல்லுறியா? அதெல்லாம் வேண்டாம் கனகா. எட்டு லட்சம் இருக்கு, கூட ஒரு அஞ்சாறு லட்சம் கடன் வாங்கி நம்ம தகுதிக்கு ஏத்த மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணத்தை செஞ்சு வைக்கலாம். நல்ல குணமுள்ள மாப்பிள்ளையா நான் பாக்குறேன். ஏன் பொண்ணு சந்தோஷமா இருக்கணுங்க. ஏன் டாக்டர் மாப்பிள்ளைக்கு கட்டி வச்சா மட்டும்தான் உன் பொண்ணு சந்தோஷமா இருப்பாளா? அப்புறம் உங்களை மாதிரி ஒரு ஆட்டோ டிரைவருக்கு கட்டி வைக்க சொல்றீங்களா? உங்களை கட்டிக்கிட்டு நான் படுற பாடு எனக்கு தானே தெரியும். அஞ்சுக்கும் பத்துக்கும் அவங்க கிட்ட இவங்க கிட்ட கையேந்தி நிக்கிறேன். உன்னை யாரு கையேந்தி நிக்க சொல்றா? நான் தான் காலையில இருந்து நைட்டு பதினொன்னு பன்னெண்டு மணி வரைக்கும் உழைக்கிறேன்ல, அந்த காசை நானேவா வச்சுக்கிறேன்? உன்கிட்ட தானே கொண்டு வந்து கொடுக்கறேன். மத்தவங்க மாதிரி குடிச்சா அழிக்கிறேன். ரொம்ப நல்லவர் மாதிரி எல்லாம் பேசி மழுப்ப வேண்டாம். உங்க பொண்ணு கல்யாணம் முடிஞ்ச ஒரே மாசத்துல என் பொண்ணு கல்யாணம் நடக்கணும். கனகா, நீ ரொம்ப அவசரப்படுற. அழகி சின்ன பொண்ணு, பத்தொன்பது வயசு தானே ஆகுது. உங்க பொண்ணுக்கு மட்டும் என்ன பாட்டி வயசு ஆகுது? இருபத்தி ஒண்ணு வயசு தானே ஆகுது. அவளுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசுல இல்ல இருபத்தி ஏழு வயசுல இல்ல முப்பது வயசுல கல்யாணத்தை நடத்தி வச்சாதான் என்னவாம்? அதெல்லாம் நீங்க பாக்கலல்ல.
அவளுடைய கல்யாணத்தை சட்டு புட்டுன்னு முடிக்கணும்னு கால்ல சுடு தண்ணியை ஊத்திக்கிட்டு ஓடல. நீ என்ன பேசிட்டு இருக்க கனகா? சந்தனா வீட்லயே இருக்கா, அவ படிப்ப வேற நீ நிப்பாட்டிட்ட. அழகி அப்படியா படிச்சுட்டு தானே இருக்கா, அவ படிப்பாவது முடியட்டும். இந்த நொண்டி சாக்கு எதுவும் தேவையில்லைங்க. இந்த டாக்டர் மாப்பிள்ளையே எனக்கு பிடிச்சிருக்கு, என் பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கு. ஒழுங்கு மரியாதையா இந்த மாப்பிள்ளைக்கு என் பொண்ணை கட்டி வைங்க. அதுக்கு ஒரு தகப்பனா என்ன பண்ணணுமோ அதை நீங்க பண்ணுங்க. முதல்ல அழகி கல்யாணத்தை முடிக்கலான்னு சொன்னதுக்கு நீங்க கேட்கவே இல்ல. பெரியவளை வீட்டுல வச்சுட்டு சின்னவளை கட்டி கொடுக்க சொல்ற, இது நியாயமா? நியாய அநியாயத்தை பத்தி எல்லாம் நீங்க பேசாதீங்க. ஏதோ உங்க பொண்ணை நான் கொடுமைப்படுத்துறேன்னு உங்க மனசுல ஒரு தப்பான எண்ணம், அதனால தானே முதல்ல உங்க பொண்ணு கல்யாணத்தை நடத்தி வைக்கிறீங்க. அது என்ன நீ கொடுமைப்படுத்துறேன்னு எனக்கு தப்பான எண்ணம், அதுதானே உண்மை. அப்படி உங்க பொண்ணை நான் என்னங்க கொடுமைப்படுத்திட்டேன்? என்னுடைய வாயை கிண்டாத கனகா, நானே சண்டை வேண்டான்னு எதையும் கண்டுக்காம போற மாதிரி போயிட்டு இருக்கேன். பேச வச்சு வாங்கி கட்டிக்காத. சரி அதை விடுங்க. அழகி கல்யாணம், அவ படிப்பு முதல்ல முடியட்டும். கல்யாணத்துக்கு அப்புறமா கூட படிக்கலாங்க. ஆனா இந்த அழகான டாக்டர் மாப்பிள்ளை கிடைக்கிறது கஷ்டம். நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னும் ஒரு மாசத்துல இல்ல ரெண்டு மாசத்துல இந்த மாப்பிள்ளையோட அழகி கல்யாணம் நடக்கணும் என்று கூறிய சித்தி மாப்பிள்ளையின் புகைப்படத்தை கொண்டு வந்து சமையல் அறையில் வேலையாக இருந்த சந்தனாவுக்கு காட்டி, மாப்பிள்ளை எப்படி இருக்காரு என்று கேட்க, அழகா இருக்காரு சித்தி என்றாள். அழகு மட்டும் இல்லடி, மாப்பிள்ளை டாக்டர், அதுவும் அமெரிக்கால டாக்டரா இருக்காரு என்று கூறி பெருமைப்பட்டு கொண்ட சித்தியை வேதனையோடு பார்த்தாள் சந்தனா. பாவம் அப்பா, இந்த திருமணத்தை நடத்தி வைக்க எவ்வளவு பாடுபட வேண்டியதாக இருக்கும். வட்டிக்கு காசு எடுத்தால் இரவு தூங்க கூட அப்பாவுக்கு நேரம் கிடைக்காது. ஏன் தான் அப்பாவை இப்படி கொடுமைப்படுத்துகிறார்களோ என்று மனதில் நொந்து கொண்டாள். சித்தி புகைப்படத்தோடு சமையல் அறையிலிருந்து வெளியே வர அப்பா வேலைக்கு செல்ல தயாராகி கொண்டிருந்தார். என்னங்க சொல்லாம கொள்ளாம அப்படியே வேலைக்கு புறப்படுறீங்க? வேற என்ன பண்ணணும்? தரகர்கிட்ட சொல்லி இன்னைக்கு சாயந்தரமே அழகிய பொண்ணு பார்க்க வர சொல்லலாங்க. ஏன் நீ இப்படி அவசரப்படுற? நாளைக்கு சந்தனா கல்யாணம், இதுக்கிடையில பொண்ணு பார்க்க வர சொல்லணுமா? அவ கல்யாணம் முடிஞ்சு இந்த வீட்டுல இருந்து போட்டும், அதுக்கப்புறமா மத்ததை பாத்துக்கலாம். அது என்ன அவ கல்யாணம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறமா பாத்துக்கலாம். மாப்பிள்ளைய அவளும் பாக்கட்டும். மாப்பிள்ளை வீட்டுக்கு போன் பண்ணி இன்னைக்கு சாயந்தரமே பொண்ணு பார்க்க வர சொல்ல போறேன். என்னவோ பண்ணிட்டு போ, நான் சொன்னா கேட்கவா போற? சரி காசு எடு. எதுக்கு? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்கல்ல, ஸ்வீட்டுக்காரன் எல்லாம் வாங்கி வைக்க வேண்டாமா? அது என்ன ஸ்வீட்டுக்காரன் எல்லாம் காசு கொடுத்து வாங்குறது? உங்க பொண்ணுதான் நல்லா ஸ்வீட்டுக்காரன் எல்லாம் பண்ணுவாளே, கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா என்ன, தீயில கருகியா போயிடுவா?
ஏண்டி இப்படி மனசாட்சி இல்லாம பேசுற? நாளைக்கு அவளுக்கு கல்யாணம் டி, இன்னைக்காவது அவளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுப்பேன்னு பார்த்தா அவளையே எல்லா வீட்டு வேலையையும் செய்ய வைக்கிற. சரி போனா போகட்டும்னு பேசாம இருந்தா ஸ்வீட்டுக்காரத்தையும் சேர்த்து செய்ய சொல்ற. அப்போதுதான் திறந்திருக்கும் கதவு தட்டப்படும் ஓசை கேட்டது. அப்பா சித்தி இருவரின் கவனமும் வாசலுக்கு ஓடியது. வாசலில் எட்டு பத்து பெண்கள் கையில் பெரிய பெரிய கூடைகளோடு நிற்கிறார்கள். யாருங்க நீங்க? சித்தி கேட்க, கற்பக அம்மா வீட்டுல இருந்து வந்திருக்கோம், இதையெல்லாம் கொடுத்துட்டு வர சொன்னாங்க. ஒரு பெண் கூற ஒருவர் பின் ஒருவராக வீட்டிற்குள் வந்து தாங்கள் கொண்டு வந்த கூடைகளை ஹாலில் வைத்தனர். பல வகையான இனிப்புகள், பழங்கள் என்று கூடை கூடையாக வைத்து செல்ல சித்தியின் விழி பிதுங்கி வெளியே வந்துவிட்டது. வந்தவர்கள் விடை பெறும் முன் அதில் ஒரு பெண்ணிற்கு யாரிடமிருந்தோ அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றுக்கொண்ட அந்த பெண் சொல்லுங்கம்மா என்று கூற, எதிர்முனையில் யாரோ ஏதோ கூற, அவங்களா கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க என்று கூறுவது அப்பா சித்தியின் செவியை எட்டியது. ஆனால் அவர்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. வந்தவர்கள் விடை பெற்ற பிறகு அப்பா செல்லிற்கு கற்பக அம்மாவிடமிருந்து அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்ற அப்பா சொல்லுங்க சம்மந்தி என்று கூற, என்ன சம்மந்தி இது, எனக்கு ஒரு நாளாவது என் மருமகளுக்கு நீங்க ரெஸ்ட் கொடுத்திருக்க வேண்டாமா? அவர் கேட்க, அப்போதுதான் அந்த பெண் இவரிடம்தான் பேசினாளோ என்ற சந்தேகம் அப்பா மனதில் எழுந்தது. யார் சொல்லி இருப்பாங்கன்னு யோசிக்காதீங்க, நான் அனுப்பி வச்சவங்க கிட்ட சந்தனாவை பத்தி விசாரிச்சேன், அவங்க கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறதா சொன்னாங்க. அப்பாவால் பதில் சொல்ல முடியவில்லை. எல்லாமே உங்க கைமீறி தான் அந்த வீட்டுல நடக்குதுன்னு எனக்கும் தெரியும். ஆனாலும் நீங்க அழகிக்கு மட்டும் இல்ல, சந்தனாவுக்கும் அப்பான்றத மறந்துடாதீங்க சம்மந்தி. அம்மா, உண்மையிலேயே நீங்க பேசுறது கேட்கும் போது மனசுக்கு இதமா இருக்கு. என் பொண்ணுக்கு நல்ல ஒரு அம்மா கிடைச்சிருக்காங்க. என்னாலதான் என் பொண்ணை நல்லா பாத்துக்க முடியல. ஆனா நீங்க உங்களால முடிஞ்ச அளவும் அதுக்கு மேலேயுமே என் பொண்ணை பாத்துக்கிறீங்க. ஆனா அம்மா, எதுக்காக இல்லாத காசை எடுத்து இப்படி செலவு செய்யணும்? சம்மந்தி, இல்லாத காசை எடுத்து யாரால செலவு செய்ய முடியும்? காசு இருக்கிறதால தானே எடுத்து செலவு செய்யறோம். புரியலம்மா, நாளைக்கு எல்லாம் உங்களுக்கு புரியும். சந்தனாவுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க பிளீஸ். சரிம்மா என்றவர் அழைப்பை துண்டித்து விட்டு சந்தனா என்று அழைக்க சமையல் அறையிலிருந்து வெளியே வந்தவள் அப்போதுதான் ஹாலில் கூடை கூடையாக வைக்கப்பட்டிருக்கும் இனிப்புகளையும் பழங்களையும் கண்டாள். இதை யாருப்பா கொண்டு வந்தா? அவள் வியப்போடு கேட்க அப்பா நடந்ததை கூறி, இன்னைக்கு நீ செஞ்ச வேலை போதுமா, இனி ஏதாவது வேலை இருந்தா உன் சித்தியே செய்யட்டும் என்று கூற சித்தி அப்பாவை முறைத்தாள். இல்லப்பா, வேலையெல்லாம் நானே முடிச்சிட்டேன். முடிச்சிட்டியா? சரி விடு, இனி உன் சித்தி என்ன வேலை சொன்னாலும் செய்யாத, நீ போய் நல்லா ரெஸ்ட் எடுமா. சரிப்பா என்றவள் அவளது அறைக்குள் சென்று பாயை விரித்து சிறிது நேரம் படுத்துக் கொண்டாள். இதற்கிடையில் சித்தி தரகரை அழைத்து மாலை அழகியை பெண் பார்க்க வருமாறு மாப்பிள்ளை வீட்டாரிடம் கூறிவிடுமாறு கூற அனைத்தையும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த அப்பா, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர சொல்லிட்டல்ல, சரி என்னென்ன செய்யணும்னு சொல்லு. நான் இன்னைக்கு எங்கேயும் சவாரி போல. நீங்க எதுவும் செய்ய வேண்டாங்க. உங்க பொண்ணு கிட்ட சொல்லி ஒரு பட்டு சேலைய அவ தங்கச்சிக்கு கொடுக்க சொல்லுங்க. ஒன்னு ரெண்டு நகைகளையும் அவளுக்கு கொடுக்க சொல்லுங்க. என்ன சேலை நகைய குடுக்கறதா? அதெல்லாம் அவளுடைய மாமியார் வாங்கி கொடுத்து அனுப்புனது. உனக்கு கணக்கு இருக்கோ இல்லையோ அவங்களுக்கு கணக்கு இருக்கும். அதையெல்லாம் அழகிக்கு கொடுக்க முடியாது. அதுதான் பீரோ நிறைய அவளுக்கு பட்டு சேலை சுடிதாரு அது இதுன்னு வாங்கி வச்சிருக்கல, எல்லாம் புதுசா அப்படியே தானே இருக்கு. அதுல ஏதாவது ஒரு பட்டு சேலையை எடுத்து கட்டி விடு போதும். இருக்கிற நகையையும் போட்டு விடு. பார்க்க வர்றது டாக்டர் வீட்டுல இருந்துங்க. அவங்க முன்னாடி என் பொண்ணு பிச்சைக்காரி மாதிரி போய் நிக்கணுமா? நான் என்ன வேலை பாக்குறேன்னு அந்த டாக்டர் மாப்பிள்ள வீட்டுக்காரங்களுக்கு தெரியும்ல. இதுதானே நம்ம வீடு, ஓடு வீடு தானே. இந்த வீட்டுல இருக்கிற பொண்ணு எப்படி இருப்பான்னு அவங்களுக்கு புரியும். அழகிக்கு நல்ல சேலை எதுவுமே இல்லைங்க. என்ன நல்ல சேலை எதுவும் இல்லையா? எல்லாம் புதுப்பட்டு சேலைங்க தானே, எதையும் அவ கட்டலையே. ஆமாங்க, ஆனா எதுவுமே அஞ்சாயிரத்துக்கு மேல இல்ல. ஆனா உங்க பொண்ணு கிட்ட ஐம்பதாயிரத்துக்கு கீழே எதுவுமே இல்ல. அதுல ஒரே ஒரு சேலைய நம்ம அழகிக்கு கொடுக்க சொல்லுங்க. அவ தங்கச்சி தானே. நீங்க சொன்ன மாதிரி நகை எதுவும் வேண்டாம், அதை அவளே வச்சுக்கிட்டோம். அதான் நான் சொன்னேன்ல, அவங்க கொடுத்து அனுப்புற சேலைக்கு அவங்களுக்கு கணக்கு இருக்கும். கேட்கும் போது சந்தனாவால என்ன சொல்ல முடியும்? என் தங்கச்சிக்கு கொடுத்தேன்னு உரிமையா சொல்லணும். அதெல்லாம் சரிப்படாது கனகா. நான் சொல்லியும் கேட்காம நீ போய் சந்தனா கிட்ட சேலை நகை எதையும் கேட்காத. நானும் நீயோ வாங்கி கொடுத்திருந்தா உரிமையோட கேட்கலாம், அவளும் உரிமையோட எடுத்து கொடுக்கலாம். இத அவளால கொடுக்கவும் முடியாது, நம்மால கேட்கவும் முடியாது. ஆமா, உங்களுக்கு எப்பவும் உங்க பொண்ணு சந்தோஷமா இருக்கணும், நல்லா இருக்கணும், அதுதானே. என் பொண்ணு எக்கேடோ கெட்டு போகட்டும். முகத்தை திருப்பிக் கொண்டு தன் அறைக்குள் சென்று மறைந்தாள் சித்தி. மாலையானதும் மாப்பிள்ளை வீட்டாரை வரவேற்க சித்தி தயாராகிவிட்டாள். அப்பாவிடம் பூ வாங்கிட்டு வாங்க என்று ஒரு முறை கூறி அனுப்ப அப்பா பூ வாங்கி வர, வீட்டுல ஏசி எதுவும் இல்ல, வர்றவங்க ஏசிலேயே இருந்து பழக்கப்பட்டவங்க, எங்க பக்கத்துல கூலர் ஏதோ வாடகைக்கு கொடுக்கறாங்களாம், அதை வாங்கிட்டு வந்து வைங்க என்று கூறி அனுப்ப அப்பா அதையும் வாங்கி வர, அது இல்லை இது இல்லை என்று ஒரு ஆயிரம் முறை அப்பாவை வெளியே அனுப்பிவிட்டாள் சித்தி. மாப்பிள்ளை வீட்டார் வீட்டை நெருங்கிவிட்டார்கள் என்று தரகர் போன் செய்து கூற சமையல் அறையில் டீ போட்டு கொண்டிருந்த சந்தனாவின் அருகில் வந்த சித்தி, நீ டீ போட்டுட்டு பின்வாசல் வழியா உன் ரூமுக்குள்ள போய் இரு என்று கூற, சரி சித்தி என்றாள். மாப்பிள்ளை வீட்டார் வந்த பிறகுதான் டீ தயாரானது. டீயை அப்படியே மூடி வைத்துவிட்டு சித்தி கூறியது போன்று பின்வாசல் வழியாக தன் அறைக்கு வந்து கதவை சாத்தி தாழிட்ட பின் ஒரு உடைந்த நாற்காலியில் வந்து அமர்ந்து கொண்டாள். பெண்ணை பார்த்து பிடித்து விட்டது என்று கூறியவர்கள், ஐம்பது லட்சத்துக்கு குறையாம நீங்க உங்க பொண்ணுக்கு செய்யணும், பொண்ணு அழகா இருக்கிறதாலதான் இவ்வளவு கம்மியா கேக்குறோம் என்று கூற அப்பா எதுவும் கூறவில்லை. சரிங்க, எல்லாத்தையும் நாங்க செஞ்சிடுறோம். சித்தி தலையை தலையை ஆட்டினாள். அப்புறம் சீரையும் இந்த ஐம்பது லட்சத்துக்குள்ள ஒதுக்கிடாதீங்க, அதை நீங்க தனியா செய்யணும், தெரியும்ல, பையன் அமெரிக்கால இருக்கான்.
தெரியுங்க, எங்க பொண்ணையும் கூட கூட்டிட்டு போவார்ல? கண்டிப்பா, அதுல உங்களுக்கு என்ன சந்தேகம்? சரி, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்? மாப்பிள்ளையின் அம்மா தான் வந்த நேரத்திலிருந்தே பேசிக் கொண்டிருக்கிறார். அதை நாங்க யோசிச்சு சொல்றோங்க. காசு அரேஞ்ச் பண்ணணும்ல. அப்பா கூற, அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிடலாங்க, ரெண்டு மாசத்துல நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம். சித்தி கூற அப்பா எதுவும் பேசவில்லை. சரிங்க, ரெண்டு மாசத்துல எங்க பையனை லீவு போட்டுட்டு வர சொல்றோம். பையன் லைவா எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான். உறவினர் ஒருவர் உயர்த்தி பிடித்திருக்கும் செல்போனை காட்டியபடி மாப்பிள்ளையின் அப்பா கூறினார். அதுவரை இல்லாத வெட்கம் ஒன்று அழகியின் முகத்தில் வந்து ஒட்டி கொண்டது. சிறிது நேரத்தில் அவர்கள் விடை பெற, ரெண்டு மாசத்துல காசு எப்படி அரேஞ்ச் பண்றது கனகா? அப்பா கோபமாக கேட்டார். வீட்டை வாங்க ஆளு ரெடியா இருக்குங்க. முன்னாடி முப்பது லட்சம் தர்றதா சொல்லி ஒரு பார்ட்டி சொல்லிச்சு, இப்ப நாற்பது லட்சம் தர தயாரா இருக்கிறதா இன்னொரு பார்ட்டி சொல்லுது. நம்ம வீடு இருக்கிற ஏரியா அவ்வளவு ராசியான நல்ல ஏரியாவாம். வீட்டை ஒரு வாரத்துல வித்துடலாங்க, கல்யாணத்தை சீக்கிரமா முடிச்சிடலாம். அப்பா ஒன்றும் பேசவில்லை. பகுதி ஏழு நிறைவடைந்தது. பகுதி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.